நெல் பொறி தனியாகவே நெல் பொரியே இருக்கும், நெல் தனியாக இருக்கும், நெல் பொரின்னு தலைப்பு தனியாக இருக்கும். அந்த நெல் பொறிக்கு குணபாடத்தில் எடுத்து விவரம் பார்த்தீங்கன்னா அதனுடைய பண்புகளில் நெல் பொரியை சாப்பிட்றதுனால அதிகமான தாகம், வாந்தி, பசி இல்லாமல் இருக்கிறது, பித்தவாதம் மீறினது, மந்த நிலையா இருக்கிறது, சூடான பேதி போறது, இதெல்லாம் நிற்கும் அப்படின்னு இருக்கும். நாவு சுவை மரத்து போறது, உறுப்புகள் மந்தமாயிருது, இதெல்லாம் சரி பண்ணணும்னு போட்டிருக்கோம் நெல் பொறிக்கு. ஏன்னா நெல் குளிர்ச்சியிலிருந்து விளையிறது அல்லவா, நீர் தேங்கிட்டே இருக்கணும். இந்த மில்லட்ஸில் வேற வகைன்னா இதுக்கு நீர் தேங்கிட்டே இருக்கணும். இது ரைட் ஆப்போசிட் மில்லட்ஸுக்கு, இந்த பாப்கார்னுக்கு ரைட் ஆப்போசிட்டு. இது அப்பான சூட்டை வெளியேற்றிடும், வாயு வெளியே போயிடும். சூடான வாயு தேவைக்கு அதிகமாக உள்ள இருக்காது. சூடான வாயு இருந்தால் உள்ள எல்லாம் வெட்டையாகி டீஹைட்ரேஷன் ஆகி தாகம் அதிகமாக வரும். இது அபான வாயுடைய ஆதிக்கத்தையே தணிச்சுறதுனால தாகம் குறையும், பித்தம் மீறி வாந்தி வராது உள்ளுக்குள்ள. சிறுநீர் கொதிப்பை தடுக்கும். பெட்வெட்டிங்க்கு இது அருமையான மருந்து. தொடர்ந்து சாப்பிட்டா, குழந்தையிலிருந்தே சாப்பிட்டாவே, சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பழக்கப்படுத்தி கொடுத்துட்டு இருந்தா அந்த பெட் வெட்டிங் வராது. இது அழகா உள்ள இருக்கிற மலஜல கட்டுக்களை அழகா வெளியேற்றிரும். இந்த தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. எல்லா இடத்துலயும் வாயு சேர்ந்துச்சுன்னா அங்க இருக்கிற எந்த உறுப்புகளும் சுருங்கி சரியா விரியாது. சுவை மொட்டுக்களே சுருங்கி விரிஞ்சாதான் அது சுவையை உணர முடியும். ஏன்னா ஒரு லிக்விடு அல்லது சாலிடு அதுல படணும். இனிப்பு சாப்பிட்றோன்னா இனிப்பு போய் அந்த சுவை மொட்டுல படணும். பட்டு அந்த சுவை மொட்டுல இருக்கிற தண்ணியில கரைஞ்சு அந்த பட்டுக்குள்ள உள்ள போகணும். உள்ளுக்குள்ள போனா தான் அது கரைஞ்சு உள்ள போகணும். உள்ள போனா தான் அது என்ன சுவைங்கிறத எடுத்து அதுல இருக்கக்கூடிய உப்பையும் காரத்தையும் நரம்புகள் வழியே கடத்தி மூளைக்கு கொண்டு போகும். மூளை அது உப்பா காரமா, அது உடம்புக்கு நல்லதா கெட்டதா. அதாவது மூளை சூடா இருந்துச்சுன்னா இனிப்பு நிறைய சாப்பிடும். மூளை குளிர்ச்சியா இருந்து கபமா இருந்துச்சுன்னா இனிப்பை சாப்பிடாது. இந்த நரம்புகள் வழியா சுவை மொட்டுகள் வழியா நம்ம சாப்பிட்ற உணவு கரைஞ்சு உள்ள போய் அது மூளைக்கு இந்த சென்சார்னு சொல்லுவாங்க, திரவத்தின் வழியா நேரா மூளைக்கு போகும். நாக்குக்கும் மூளைக்கும் வந்து சென்சரி கனெக்ஷன் இருக்கு. உங்களுக்கு சயின்டிபிக்காகவும் இந்த Scans, microscope, blood circulation system, இதுலெல்லாம் கூட இது ஓப்பனா வெளியில தெரியலைன்னாலும் அறிவுக்கு நாம சொல்றது எட்டும். மூளையில மூளைக்கும் நாக்குக்கும் கனெக்ஷன் இருக்கு. ஏதோ ஒண்ணு சாப்பிட போய் இது உடம்புக்கு வேணும்னு மூளை சொல்றதுனால தானே அதிகமா அதை சுவை, அந்த சுவையை வந்து உணவு சாப்பிட முடியுது. மூளை சொல்லலைன்னா அதை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லையே, திணிக்க முடியாது அல்லவா? வேண்டாத ஒரு சுவையை கொடுத்தோம்னா நம்ம வாந்தி பண்ணிடுவோம், இல்லாட்டி தட்டி விட்டுருவோம்ல. அதுவும் மூளையோட செயல் தானே. இந்த மூளையில படுற உணவு சுவை மொட்டுகள்ல கலக்கும். இந்த சுவை மொட்டுகள் அதுக்கும் மூளையோட சென்சார்ஸுக்கும் மூளை செல்லுகளுக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு. எப்படி காந்தாரிக்கும் நாக்குக்கும் டைரக்டா ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி வயிற்றுல இருக்கிற தொப்புளுக்கும் நாக்குக்கும் நம்ம லிவருக்கும் நாக்குக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு. இது நாடியில. இதே போல இது கண்ணுக்கு புலப்படாததுனால இல்லைன்னு அர்த்தம் எல்லாம் இல்லை. இதே போல நாக்குக்கும் மூளைக்கும் டைரக்டா கனெக்ஷன் இருக்கு. இந்த டேஸ்ட் பட்ஸ்ன்னு சொல்ற மாதிரி டேஸ்ட் பட்ஸ் வழியா கனெக்ஷன் இருக்கு. சுவையை உள்ள வச்சா மூளை வேணுமா வேண்டாமான்னு உடனே சொல்லும். அது போய் செரிமானம் ஆகி மூணு மணி நேரம் கழிச்சு தான் சாப்பிடணுமான்னு அது சொல்ல வேண்டியது இல்லையே. நாக்குல வச்ச உடனே சொல்லிடுது இல்ல. நாக்குக்கும் மூளைக்கும் டைரக்டா இந்த சுவை மொட்டுகள் வழியே டைரக்டா கனெக்ஷன் இருக்கு. இது நாடிகள்னு புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல நரம்புகள்னு புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இதுல போய் கலக்கணும் அந்த உணவு. சுவை மொட்டுகள் செயல்படுறதுக்கு வரும். சுவை மொட்டுகள்ல இந்த உணவு போய் படணும். இந்த உணவு சுவை மொட்டுகள் இருக்கிற ஹார்மோன்ஸ்ல கலக்கணும், கரையணும். அதுல இருக்கிற லிக்விட்ல கரையணும். இல்ல சலைவான்னு கூட வச்சுக்கோங்க, எச்சில்ல கரையணும். கரைஞ்சு உள்ள போகணும். உள்ள போகணும்னா அதுக்குள்ள இடம் இருக்கணும்ல, விரியணும். அது பலூனுக்குள்ள காத்தோ தண்ணியோ போகணும்னா பலூன் விரியணும். விரிய முடியாத அளவுக்கு வாதம் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருந்துச்சுன்னா இளமையிலே வந்து நாக்கு ருசியின்மை, அருசியின்மை வந்துடும். அரோசிகம்னு பேருது, அருசின்னு வரும். காய்ச்சல்ல வந்து உடம்பெல்லாம் வாதம் மீறி போயிடுச்சு, உடம்பெல்லாம் அனலா இருக்கு அப்படின்னா சுவை தெரியாது. பித்த ஜுரத்திலே சுவை தெரியாது. உடம்பெல்லாம் சூடு ஜாஸ்தியாகி அபான வாயு மீறி போய் மலைக்கட்டு நிறைய இருந்தாலும் வாயு உள்ளுக்குள்ள மீறி போய் அந்த வாயு என்ன பண்ணிடும், எந்த உறுப்புகளையும் விரிய விடாது, சுருங்க மட்டும்தான் விடும். அப்ப சுவை தெரியாது. நாவின் சுவை தெரியாம போயிடுச்சுன்னா அங்க வாதம் நாக்குல தடிச்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். நாக்கு தடிச்சு போச்சுன்னாவே அங்க வீக்கம்னு இல்ல அர்த்தம். எறும்பு கடிச்சிருது, தேள் கொடிச்சிருது, தேள் கொட்டிடுது, அந்த இடம் தடிச்சுல போகுது. தடிச்சு போயிடுச்சுன்னா அங்க வாயு சேர்ந்து வீங்கிடுச்சுன்னு அர்த்தம். வீங்கி இருக்குன்னா வாயு இருக்குன்னு அர்த்தம். இந்த வாதம் மீறிச்சுன்னா சுவை மொட்டுகளும் கெட்டு போயிடும். இந்த சுவை மொட்டுகளுக்கும் மேல இருக்கிற மூளைக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு முன்ன சொன்ன மாதிரி. இப்ப இந்த உடம்பினுடைய ஒவ்வொரு தொடர்பும் வந்து மிக நுண்ணியது. நம்ம இந்த அறிவியல் வேணா இன்னும் அந்த சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ற அளவுக்கு அறிவியல் வேணா வள வளராம இருக்கலாம். ஆனா சொல்றது உங்க அறிவுக்கு சிந்தனைக்கு எட்டும். வாதம் நிறைஞ்சு போச்சுன்னா எந்த உறுப்புகளும் ஒரு உள்ளீடு உள்ள வாங்க முடியாது, சுவை தெரியாது, வாசனை தெரியாது. எந்த உறுப்புகளுக்கும் சென்ஸ் அஞ்சு புலன் இருக்கு, அஞ்சு புலன்கள் வந்து மந்த நிலையாயிரும், உயிரோட தான் இருக்கும். ஆனா இன்புட்டை சரியா வாங்க முடியாது. இன்புட்டை சரியா வாங்கி மூளைக்கு கடத்த முடியாது. மூளையுடைய முன்பாகமான இந்த திங்கிங் சென்சரிஸ் எல்லாம் முன்பாகத்தில் இருக்கு. இந்த சென்சரிஸ் தான் வந்து அதை சாப்பிடணுமா வேண்டாமா அப்படின்னு சென்ஸை வாங்கி அதுக்கு பதில் கொடுக்கறது சென்சரிஸ் முன்னாடி இருக்கு. இந்த வாதம் நிறைய நிறைய முன்னாடி இருக்கிறது கெட்டே போயிடும். கெட்டு போயிடலாம், திங்க் பண்றதை கெட்டு கெட்டுரும். வாதம் மீறிச்சுன்னா எப்படி திங்கிங் கெடுது அப்படிங்கிறது இது ஒரு வகையான விளக்கம். சுவை மொட்டுக்கள் வழியா உள்ள வாங்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லா உறுப்புகளும் இதே மாதிரி தான் செயல்படும், தோல் முதற்கொண்டு. இப்போ மூளையுடைய செயல்பாடு மந்தமாயிடும் வாதத்தால. சரி, திரும்ப நெல் பொறிக்கு வந்தீங்கன்னா இந்த நெல் பொறி வந்து அரிசியை சரி பண்ணுமா. சாப்பிட்டோம்னா நாக்குல வந்து இருக்கிற வாதத்தை போக்கி சுவையை உண்டு பண்ணுமா. சுவையான அந்த நல்ல வாதமான உடம்புகள், மலச்சிக்கல் இருக்கக்கூடிய உடம்புகள்ல எதை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு பாருங்க, காரம் சுவையா இருக்கணும், நல்ல காரசாரமா இருக்கணும். இந்த காரசாரம் உள்ளுக்குள்ள பட்டா என்ன பண்ணும், காரத்தோட இயல்பு ஃபேட்டை கரைச்சி தண்ணியாகிறது, சார சாரமான உப்புனுடைய இயல்பு வந்து எல்லாத்தையும் நீரை ஓட வைக்கிறது, அதாவது வாயு காலி பண்ணிடும். இந்த வாதம் போறதுனால இந்த பிரியாணியில் சேர்க்கப்பட்ட இந்த மசாலா வந்து அவங்களுக்கு விருப்பமா தெரியும். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு அந்த வாதம் போகும் நாக்கிலேயே. இப்படி வாதம் மீறிச்சுன்னா அதுக்கு எதிர்பொருளை தான் வந்து உடம்பு விரும்பும். சரி, இந்த நெல் பொரியை வழக்கமாக இந்த நம்ம கலாச்சாரத்தில் பண்ணுறது தான், தமிழ் கலாச்சாரத்தில் அப்படித்தான் இருக்குது. சின்னதுலேருந்து அதான் சாப்பிட்றது, பாப்கார்னாக சாப்பிட்டு இருந்தோம். இந்த நெல் பொரியை சாப்பிட குழந்தையிலேருந்தே சாப்பிட்டு வர மலச்சிக்கல் நீங்கும், வயிற்றுல இருக்கிற வாயு வெளியில போகும். இந்த வாயுக்கள் எல்லாம் மீறாம வச்சுக்கிறதுனால மூளை சூடோ அல்லது நீர் சூடோ, வயிற்றுல வாயுவோ, லங்ஸில் வாயுவோ, நாக்குல விசுத்தி வரைக்கும் வந்தாச்சு, விசுத்தியில நாக்குல அரிசியோ நாக்குல வாயு சேர்ந்து தடிச்சு போகாமையோ இந்த ருசி கெடாம வச்சுக்கும். இதெல்லாம் சீரா இருக்கிறதுனால மூளையிலையும் வாயு சேராம வச்சுக்கும். எப்ப அபான வாயோ சமான வாயு உள்ளுக்குள்ள தங்க ஆரம்பிக்குதோ அப்ப அந்த வாயு தலைக்கு ஏறியே தீரும், ஒவ்வொரு உறுப்புகளா ஏறியே தீரும், இது மாற்றவே முடியாது. இதெல்லாம் அது சரி பண்றதுனால அறிவு விழிக்கும். இந்த வாதம் போறதுனால லாஜிக்கல் ரீசனிங், அப்புறம் ஃபிசிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் ஒரு உருப்படியான சிங்க்ரனைசனுக்கு வரும். அபான வாயு மீறாம வச்சுக்கிட்டா புலனடக்கம் கைவசமாகி வரும் யோகிகளுக்கு. இது இந்த பாப்கார்னுக்கு தொட்டு இவ்வளவு விளக்கம் போயிடுச்சு.
நெல் பொருளுடைய பொரியுடைய மகத்துவம் அது. இதெல்லாம் சாப்பிட மாட்டோம், பாப்கார்ன் சாப்பிட்றவன் மட்டுமே குளோபலைசேஷன் வியூ இருக்கிறவன், உலக அறிவு நிறைய இருக்கிறவன், இந்த நெல் பொரியல் சாப்பிட்றதெல்லாம் பட்டிக்காட்டான் இப்படிங்கிற அளவுல வந்து உங்க உலக பார்வை இருந்துச்சுன்னா உங்க அறிவே தப்பு, மடையனாத்தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.